நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? Welcome back to Mahe journey. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னோட கனிவார்ந்த நன்றிகள். என்னோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட்டு பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோ பாருங்கள்.
இந்த
அப்புறமா பிடிச்சிருந்தா மட்டுமே சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு கன்சிடர் பண்ணுங்க. லாஸ்ட் வீக்கை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோல்ட் அண்ட் காஃப் மாதிரியே போயிடுச்சு. ஸ்கூலுக்குமே 2 நாள் போகவே இல்லை. கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் தாங்க பண்ணாங்க.
டோட்டலா.
அதுவும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு 2 வீக்ஸாக நான் நிறையா ஷார்ட்ஸில் ஷேர் பண்ணியிருந்தேன். எங்கள் வீட்டு டிஷ் வாஷர் வந்துட்டு ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு எக்ஸ்ட்ரா ஒர்க் மாதிரி. ஸோ பாத்திரத்தை கழுவி தான் முடியலைங்கிற மாதிரி மாற்றி மாற்றி அந்த ஒர்க்கும் சேர்ந்தே போயிட்டு இருந்ததுங்க. ஃபைனலாக ஒரு சொல்யூஷன் வந்தது அப்படிங்கிற மாதிரி இந்த வீடியோவோட எண்டில் ஷேர் பண்ணியிருக்கேன். அதை எப்படி கிளியர் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஹஸ்பண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டே கிராசரி போய் காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்கங்க. என்னால் டோட்டலாக காய்கறி எதையுமே எடுத்து வைக்கவே முடியல. ரொம்பவே டயர்டாக இருந்தது. எப்பயுமே காய்கறி எல்லாம் வாங்கிட்டு அப்படியே வந்து வச்சுருவாங்க. நான் தான் எல்லாத்தையும் எடுத்து வைப்பேன். ஸோ அது கொஞ்சம் ஒரு பெரிய ஒர்க் மாதிரி தெரியும். ஏன்னா ஒரு குட்டி ஒர்க்கை ரொம்ப இழுத்து பண்ணுறதுனா அது நமக்கு ரொம்ப பிடிச்ச கைவந்த கலை அப்படிங்கிற மாதிரி ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து எடுத்து வைப்பேங்க காய்கறியை. 2-3 சிஸ்டர் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா யாராவது ஹெல்ப் பண்ணுவாங்களா சிஸ்டர் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக பண்ணுவாங்கங்க. ஹஸ்பண்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பசங்களுமே ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ ஏதாவது ஒரு திங்ஸ்லாம் இங்கே இருக்கிறத அங்கே எடுத்து வைங்க அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் clean up பண்ணுறது, ரொம்ப ஓவர் மெஸ்ஸியாக ஆக்க மாட்டாங்க. அப்படியே ஆக்குனாலும் எடுத்தது எடுத்த இடத்துல பேக் அகைன் அதாவது செட் பண்ணிடுவாங்க. டின்னருக்கு இன்றைக்கி வந்து முட்டை தோசை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் சொன்னாங்க. நான் பிளைன் தோசை ஆனியன் தோசை மாதிரி சாப்பிட்டுக்கிறேன், பசங்க 2 பேருக்கும் முட்டை தோசை போட்டு கொடுத்துரு, நீ வந்து இட்லி ஊற்றி சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ஒரு சிம்பிள் ஒரே ரெசிபியாக பண்ணிடலாம். இந்த வீக் சண்டே தாங்க எனக்கு கொஞ்சம் நார்மலாச்சு. அமெரிக்காலலாம் பார்த்தீங்கன்னா டேப்லெட்ஸு அப்புறம் வந்துட்டு சிரப்பு இந்த மாதிரிலாம் நம்ம கவுண்டரில் போய் எடுத்தாலுமே அது நமக்கு ஒரு கிளியர் சொல்யூஷன் கொடுத்த மாதிரி இருக்காது. ஏன்னா எதுவுமே ஆன்டிபயோட்டிக் கிடையாதுங்க. ஸோ ஆன்டிபயோட்டிக் எதையுமே கவுண்டரில் இங்கே வச்சுருக்க மாட்டாங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்து எப்போயுமே கசாய பொடி, அப்புறமா கொஞ்சம் வந்துட்டு கோல்ட் அண்ட் காஃப்லாம் வந்ததுன்னா ஆவி பிடிச்சி இந்த மாதிரி ஏதாவது ஒரு சில பல கை வித்தைகள்லாம் வச்சு தான் அந்த ஒரு 1 வீக்குள்ளே திரும்ப அகெயின் ரெக்கவர் ஆகி அப்புறம் இஞ்சி கிச்சனுக்குள்ளே அகெயின் மறுபடியும் ஓடுங்கிற மாதிரி ஓட ஆரம்பிப்போம். டைம் ஹஸ்பண்ட் வந்துட்டு கிராசரிஸில் கொஞ்சம் ஜல்லப்பினோ எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. சாம்பார் கொஞ்சம் நல்லாவே புளிப்பாக இருக்கும். ஸோ ஒரு தடவை மாங்காய் போட்டால் ஒரு தடவை ஜல்லப்பினோ போடுவேன். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், சாம்பார் சூப்பராகவே இருக்குங்க சாப்பிட்றதுக்கு.
சிலர்லாம் கேட்குறாங்க, எங்க எல்லா காய்கறியும் மொத்தமாக போட்டு சமைச்சிங்கன்னா சாம்பார் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி சமைச்சாதாங்க ஹெல்த்தியாக இருக்கும். அன்றாட லைஃப்பில் நம்ம வந்துட்டு ஒரு சில காய்கறிலாம் மிஸ்ட் அவுட் பண்ணிடுவோம். ஸோ என்கிட்ட ஃப்ரிட்ஜில் என்ன காய்கறி இருக்கோ அதை போட்டு தான் நான் சாம்பார் வைப்பேன். நிறைய பேர் வந்து இப்படி தான் சாம்பார் இருக்கணும், இதுக்கு இந்த மசால் பொடி மட்டும் தான் போடணும், அந்த மாதிரி ஒரு வே ஆஃப் குக்கிங் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த ஸ்டைல் ஆஃப் குக்கிங்லாம் பிடிக்காதுங்க. சண்டே அரவுண்ட் ஒரு நைட் இருக்குங்க, ஒரு 8 o'clock இருக்கும். அப்போ தான் நான் சாம்பாரே வைக்க ஆரம்பித்தேன். ஸோ வச்சுட்டு பசங்களுக்கு வந்துட்டு சாப்பாடெலாம் ஊட்டிட்டு அதுக்கப்புறமா காய்கறி எல்லாமே எடுத்து வைக்க ஆரம்பித்தேங்க ஒன்று ஒன்றா. டைம் வந்துட்டு காய்கறி கடைக்கு போயிருந்தப்ப ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் நிறைய ரேடிஷ் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருந்தது. அதுக்கப்புறமா ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நான் காட்டுறேங்க. எனக்கே அது என்னன்னே தெரியல. ரொம்ப நேரமாக ஹஸ்பண்ட் கிட்ட கேட்டுட்டு இருந்தேன், இதை சாப்பிடலாமா, சமைச்சு தான் சாப்பிட்ணுமா, இல்லை இது ஃப்ரூட்ஸா, என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். அது என்னன்னு தெரிஞ்சால் சொல்லுங்கள். நான் எப்படி காய்கறியெல்லாம் அடுக்குவேன் அப்படின்னு சொல்கிறேங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா எதையுமே நிறைய பேர் வாஷ் பண்ணி பண்ணுவாங்களே, நான் எதையுமே வாஷ் பண்ண மாட்டேங்க. ஒன்று ஒன்றா இந்த மாதிரி ஒரு பேக்கில் வந்து போட்டு வைப்பேன். ஸோ இந்த பேக் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக பிளாஸ்டிக் கிடையாது. ஸோ கொஞ்சம் ஒரு கைண்ட் ஆஃப் fridge storage தாங்க. ஸோ இது வந்து நான் அமேசானில் தான் வாங்கினேன். ஸோ இதுக்குள்ளே ஒரு டிஷ்யூ பேப்பர் வைப்பேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் கையில் வச்சுருக்கிறது லாஸ்ட் வீக் வச்சது. காய்கறி வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக வருங்க. எப்படி சொல்கிறது, 1.5 வீக்ஸ் ஆனாலுமே இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிங்கன்னா காய்கறிகள் எதுவுமே வாடவே வாடாது. இப்போ நான் மல்லி இலை புதினா ரெண்டையுமே சேர்த்து ஒரு பேக்கில் ஸ்டோர் பண்ண போகிறேன். ஸோ மல்லி இலைலாம் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கெட்டு என் கையில் இருக்குல்லங்க, இதுதான் ஒரு கெட்டு. இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. இதை வந்து ஒரு டைஅப் பண்ணியிருப்பாங்க, ஒரு பிளாஸ்டிக் wrap வச்சு. அதை ரிமூவ் பண்ணிவிட்டு ஸோ உள்ளே வந்து நான் ஒரு டிஷ்யூ வச்சுருக்கேங்க. அந்த கவருக்குள்ளே வைக்கிற டிஷ்யூக்குள்ளே புதினாவை வைப்பேன். அதுக்கப்புறமா அதுக்கு மேலே மல்லி இலை, அதுக்கு மேலே புதினா, இந்த மாதிரி வைப்பேன். இல்லை நான் சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக கூட பேக்கை வந்து ஸ்டோர் பண்ணி வைப்பேங்க. பிளாஸ்டிக் wrap வச்சு wrap பண்ணியிருப்பாங்க. அது இந்த பிளாஸ்டிக் wrap தாங்க. ஸோ மல்லி இலை எல்லாமே இந்த மாதிரி தான் கொஞ்சம் வரும். கொஞ்சம் டைட்டாக கட்டியிருந்தாங்கன்னா சம்டைம்ஸ் அழுகிரும். அதனால நீங்கள் எடுக்கும் போதே கொஞ்சம் பார்த்து எடுங்க. வாரத்துக்கு ஒரு தடவை மல்லி சட்னி வைக்கலாம் இட்லிக்கு. அப்புறம் ஒரு தடவை வந்துட்டு வெஜிடபிள் புலாவ் மாதிரி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு 2 கெட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க மல்லி இலை. அதுக்கப்புறம் புதினா பார்த்திங்கன்னா ஒரு 2 கெட்டு. புதினாலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கொஞ்சம் தாங்க இருக்கும். ஒவ்வொரு கடையில் நிறையா கொடுப்பாங்க. ஸோ நான் வந்து இந்த டைம் பார்த்திங்கன்னா ட்ரீம் மார்க்கெட்டில் தான் ஷாப்பிங் வந்து காய்கறி எல்லாமே ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்திருந்தாங்க.
என்ன பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுருக்காங்களாங்க. ஸோ அதையே என்ன பண்ணிக்கலான்னா, நான் வந்துட்டு மல்லி இலையோட சேர்த்தே வச்சுக்கிட்டேன் இந்த தடவை. இல்லைனா பொதுவாக என்ன பண்ணுவேன்னா, தனித்தனியாக கூட நான் போடுவேங்க. ஸோ மல்லி இலை தனியாக, புதினா தனியாக அப்படிங்கிறனால எக்ஸ்ட்ரா ஒரு டிஷ்யூ வச்சுருக்கேன். கீழே இருக்க லேயரில் மல்லி இலையை வச்சுக்கிட்டேங்க. அதுக்கு மேலே டிஷ்யூ வச்சுட்டு அதுக்கு மேலே புதினா வச்சேன். ஸோ கொஞ்சம் ஒரு டிஷ்யூ யூஸ் பண்ணும்போது அந்த காய்கறிகள் அப்புறம் அந்த மாதிரி கீரைக்கட்டுகள்லாம் கொஞ்சம் தண்ணி வரும். அதாவது நம்ம ஒரு மூடி மேலே க்ளோஸ் பண்ணி வைக்கும்போது கொஞ்சம் ஒரு எவாபரேட் ஆகி தண்ணி வருங்களங்க. அந்த மாதிரி காய்கறிகள்லாம் ப்ரீத் பண்ணி அதுலேருந்து கொஞ்சம் தண்ணி விடுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த தண்ணி வந்து திரும்ப திரும்ப பட்டு பட்டு அந்த காய்கறிகள்லாம் அழுகிரும். ஸோ அதுக்காக தான் நான் மேலே ஒரு டிஷ்யூ வச்சு நான் வைக்கிறேன். இது வந்து நான் என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில் யோசிச்சு சொல்கிறேங்க. <laughs> அப்புறம் இது கரெக்டு, இது தப்பு, அந்த மாதிரி ஆர்குமெண்ட்குள்ளெல்லாம் நான் வரல. போன வாரம் வந்து புளிச்ச கீரைலாம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதையுமே நான் அந்த மாதிரி தாங்க ஸ்டோர் பண்ணி வைப்பேன். அந்த கீரையை வந்துட்டு பாதி பாதியாக கட் பண்ணிவிட்டு ஒரு டிஷ்யூ வச்சு வ்ராப் பண்ணி ஒரு பாக்ஸ்லேயோ இல்லை இந்த மாதிரி ஒரு பேப்பர்லேயோ போட்டு மறுபடியும் அகைன் நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடுவேங்க. காய்கறி கடைக்கெல்லாம் போகும்போது பார்த்திங்கன்னா, இந்த கவரை ஸ்டோர் பண்ணி தான் முடியாதுங்கிற மாதிரி ஒவ்வொரு காய்கறிக்கும் ஒரு கவர் கொடுப்பாங்கங்க. அந்த கவரெல்லாம் நான் ஸ்டோர் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சு அப்புறம் ரீயூஸ்க்கு எதுக்காவது யூஸ் பண்ணிப்பேங்க. ஃப்ரிட்ஜில் வந்து கீழே இருக்க டோரில் வந்துட்டு நான் டிஷ்யூ வச்சு வ்ராப் பண்ணியிருக்கேன் இல்லைங்க. கீழே விரிச்சிட்டு அதுக்கு மேலே கேரட், தக்காளி, அதுக்கப்புறம் பாவக்காய், இந்த மாதிரி புடலங்காய் இதெல்லாம் கொஞ்சம் உடச்சி அப்படியே போட்டுப்பேங்க. ஸோ அது கொஞ்சம் ப்ரீத் ஆகும் அப்படிங்கிறனால கீழே ஒரு லேயர் காய்கறி போட்டுட்டு ஒரு 2 லேயர் வந்ததுக்கப்புறம் 3வது லேயர் மறுபடியும் காய்கறி வைக்கிறோம், மேலே ஃபில் ஆகுற வரைக்கும் வைக்கும்போது ஸோ உடலில் ஒரு லேயர் வந்து டிஷ்யூ வைப்பேன். ஸோ நிறைய டிஷ்யூவை ஏங்க வேஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு ஒரு கொஷின் கேட்டுறாதீங்கங்க. காய்கறிகள் வந்துட்டு அழுகி கீழே போய் வேஸ்ட்டாக போகிறதுக்கு அது ஒரு 2-3 டிஷ்யூ தாங்க. அந்த டிஷ்யூவை நீங்கள் திரும்ப வந்து எடுத்து கிச்சனுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அதுலேருந்து 1-2 தண்ணி தாங்க விட்டுருக்கோம், வேறு எதுவுமே இருக்காது. அந்த டிஷ்யூ அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதை திரும்ப எடுத்து கிச்சன் துடைக்கும் போது இந்த மாதிரி எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாங்க. காய்கறிகள்லாம் அடுக்கும்போது ஒரு டோட்டல் கம்ப்ளீட்டான ஒரு டாஸ்க் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா எனக்கு இந்த பச்சை மிளகா தாங்க. இந்த பச்சை மிளகாவை பார்த்திங்கன்னா மேலே இருக்க காம்பெல்லாம் கிள்ளி கிள்ளி ஸ்டோர் பண்ணி வைப்பேன். எல்லாமே ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு கடைசியாக தாங்க அந்த பச்சை மிளகா கைக்கே வருவேன். அது கொஞ்சம் நேரம் ஒர்க் எடுக்கும். அது எல்லாம் எடுத்து அப்புறமா ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். ஸோ அதே பாக்ஸ்லேயே பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸ் வந்து நான் இந்தியாவிலேருந்து வரும்போது ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி மீஷோவில் தாங்க நான் வாங்கியிருந்தேன். ஸோ 2 பாக்ஸ் சேர்ந்தது. ஒன்று வந்து நான் மசாலுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன், மசால் பொடியெல்லாம் வைக்கிற மாதிரி. இன்னொன்று வந்துட்டு இந்த காய்கறிகளுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். அதில் பார்த்திங்கன்னா மொத்தம் 4 செக்ஷன்ஸ் இருக்குங்க.
அந்த 4 செக்ஷனில் ஒன்றில் கருவேப்பிலை வச்சுப்பேன். கருவேப்பிலையும் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோஸில் நான் சொல்கிறேன், அதை எப்படி இன்னும் சேஃபாக ஸ்டோர் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. குட்டி குட்டியாக கட் பண்ணி ஸ்டோர் பண்ணி வைப்பேன், அப்படியே எடுத்து போட்டு தாளிக்கிற மாதிரி. அதுக்கப்புறமா செகண்ட் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாவை வச்சுருப்பேன். மூணாவது மல்லி இலை, அதுக்கப்புறம் புதினாங்கிற மாதிரி குட்டி குட்டியாக ஃபைனாக சாப் பண்ணி அப்படியே ரெடியாக எடுத்து தாளிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்க மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேங்க. நான் உங்களுக்கு அப்கமிங் வீடியோஸில் இன்னும் கொஞ்சம் கிளியராக சொல்கிறேங்க. என்னோடய பையன் ஓப்பன் பண்ணிகிட்ருக்காங்கல்லங்க, அமெரிக்காவில் ஹலோவீன் வரப்போகுது. ஸோ அதுக்காக ஒரு காஸ்டியூம்ஸ் தான் நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதிரா குட்டியும் மிதிலன் குட்டியும் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த காஸ்டியூம்ங்க இது. ஸோ இது வந்து மூவி பார்த்துட்டு வந்ததுக்கப்புறமா அந்த ஒரு மூவி இம்ப்ரெஷனில் கேட்டுகிட்டே இருந்தான் தம்பி. ஸோ அதனால் ரணதீரனுக்காக தான் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. மணி இருக்குங்க அந்த டைமில் எடுத்து சாரு இதை போட்டு பார்த்துட்டு இருந்தாங்க ரணதீரன். தம்பி வந்து இதுக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருந்தான் அப்படிங்கிற மாதிரி 2-3 நாளாக கேட்டுகிட்டே இருந்தான். வந்துருச்சாமா, நான் செக் பண்ணி பார்க்குறேன் அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பக்கத்தில் இன்னொருத்தங்க இருக்காங்க பாருங்கள், இந்த காஸ்டியூமும் அவங்களே தான் சூஸ் பண்ணாங்க. ஸோ லாஸ்ட் இயர் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு பிடிச்சது தான் நாங்கள் வந்துட்டு அந்த காஸ்டியூம் வந்து அவங்களுக்கு ப்ரிஃபர் பண்ணோம். சரி இந்த டைம் பசங்க கேட்டாங்க அவங்களுக்காகன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பிடிச்ச காஸ்டியூமே ஆர்டர் பண்ணியாச்சு. வந்த உடனே 2 பேரும் போட்டு பார்த்து ஒரே சவுண்டு தாங்க, எனக்கு பிடிச்சிருக்கு நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி. அந்த மித்துலன் குட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் போய் கண்ணாடியில் பார்த்துட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சார் போயிட்டுருந்தார். மித்துலனுக்கு வந்து தீராக்ஸ் தாங்க ஆர்டர் பண்ணியிருந்தாங்க, ஒரு ஜம்ப் சூட் மாதிரி. ரணதீரா குட்டிக்கு பார்த்தீங்கன்னா மைண்ட் கிராஃப்ட் தாங்க பண்ணியிருந்தாங்க. தம்பி வந்து இந்த டைம் மைண்ட் கிராஃப்ட் மூவிக்கு கூட்டிகிட்டு போயிருந்தோம் பசங்க 2 பேரையுமே. மைண்ட் கிராஃப்ட் மூவி வந்தோடனே. ஸோ மைண்ட் கிராஃப்ட் மூவி பார்த்துட்டு வந்ததுலேருந்து எனக்கே அவ்வளோ அந்த ஒரு எனக்கு மைண்ட் கிராஃப்ட்னா ஃபஸ்ட்டு என்னன்னே தெரியாதுங்க. அந்த மூவி பார்த்துட்டு வந்ததுக்கப்புறமா ஸோ அதில் ஒரு இம்ப்ரெஷன் வந்தது அப்படிங்கிற மாதிரி படம் சூப்பராக இருந்ததுங்க. டிஷ்வாஷர் பார்த்தீங்கன்னா 2 வாரமாக ஒர்க் ஆகவே இல்லை, 2.5 வாரம் ஆயிடுச்சுங்க. ஸோ அதனால் மறுபடியும் மொதல் இருந்து ஸ்டார்ட் ஒர்க் அப்படிங்கிற மாதிரி பாத்திரம் கழுவி கவுத்தி நானும் ஹஸ்பண்டும் மாற்றி மாற்றி அந்த ஒர்க்கையும் ஷேர் பண்ணி பண்ணிகிட்ருக்கோங்கிற மாதிரி என்னால் மட்டுமே ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண முடியலை. ஏன்னா ஆல்ரெடி எனக்கு கோல்டு பயங்கரமாக இருந்தது 1 வீக் ஃபுல்லாக. ஸோ கிளைமேட்டும் இங்கே அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டிகிரியில் போயிட்டுருக்குங்க. இப்போ ஸ்டார்ட் ஆகிடுச்சு நல்லாவே குளிர்றதுக்கு.
ஸோ ஸ்கூல்லேருந்து வந்தோடனே பார்த்தீங்கன்னா, ஹஸ்பண்ட் அகெயின் பேக் வீட்டுக்கு வர்றதுக்கு அவங்களோட ஆஃபீஸ்லேருந்து 8 மணி ஆயிரும். ஸோ அந்த டைமில் நான் கொஞ்சம் ஒர்க்கை பண்ணுவேன். அதுக்கப்புறம் நான் தம்பியை பார்த்துக்கிறதுக்கு, ஏன்னா 8 மணிங்கிறப்ப பசங்களுக்கும் அந்த டைமில் பசிக்க ஆரம்பிச்சிடும், தூக்கம் வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் நான் அந்த டாஸ்க்கு போகும்போது அவங்க கொஞ்சம் கிச்சனில் ஒர்க் பண்ணுவாங்க. இந்த மாதிரி தாங்க ஒர்க்கு ரொம்ப டைட்டாக போகும். திரும்பி பார்க்குறதுக்கு கூட நேரம் இருக்காதுங்கிற மாதிரி. ஸோ இப்போ பாத்திரத்தெல்லாம் கழுவி வைக்கிறதுக்காக தான் நான் எல்லாமே எடுத்து வச்சிட்ருந்தேன். கிச்சனில் நம்ம பாத்திரம்லாம் கழுவி வைக்கும்போது தண்ணி வந்து வடிஞ்சிரும்லங்க. ஸோ அதுக்காக தான் நான் வந்து காஸ்கோலேருந்து ஒரு 2 ப்ராடக்ட் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதாவது ஒரு மேட் மாதிரி நம்ம அதை விரிச்சிட்டு அதுக்கு மேலே பாத்திரத்தை கழுவும்போது, கழுவி கவுத்தும் போது அந்த தண்ணி அதை நல்லாவே அப்சர்வ் பண்ணிடும். ஸோ அப்புறம் வந்துட்டு மார்னிங் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து கொஞ்ச நேரம் பால்கனியில் போட்டு அப்புறம் காஞ்சதுக்கப்புறம் எடுத்து நம்ம உள்ளே போட்டுக்கலாம். இதே இது வின்டர் டைம் அப்படிங்கிறப்ப உள்ளே நமக்கு ஹீட்ரு ஓடுமாங்க. ஸோ தண்ணி வந்து என்ன தான் நம்ம கழுவி கவுத்தும் போது அந்த மேட்டில் இருக்க தண்ணி அப்படியே அப்சர்வ் பண்ணி அது எல்லாமே நல்லா காஞ்சி காலையில் எந்திரிக்கும் போது அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. ஏன்னா உள்ளே ஹீட்ரு ஓடிட்டே இருக்குமா. ஸோ அதனால் எதுவுமே அந்த ஒரு ட்ரையாக இருந்த ஒரு ஃபீலே இருக்காது. நல்லா எல்லாமே காஞ்சிருங்க. அதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட ஒன்று ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேங்க. காஸ்கோ போயிருந்தப்போ தான் இதை நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஆக்சுவலி நான் ஃபஸ்ட்டு வந்து அமேசானில் தான் ஆர்டர் போட்டுகிட்டே இருந்தேங்க. ஆனால் இப்போ காஸ்கோலேயே நிறையா கிடைக்கிது இந்த ப்ராடக்ட்டு. ஒரு சில நேரம் பார்த்திங்கன்னா திரும்ப ரீஸ்டாக் வராத அளவுக்கு கூட அந்த ப்ராடக்டில் ஸ்டார் போட்டிருப்பாங்க. அதாவது ப்ரைஸ் வந்து மென்ஷன் பண்ணி அது பக்கத்தில் ஸ்டார் போட்டிருந்தாங்கன்னா அந்த ப்ராடக்ட் வராது. ஸோ அந்த மாதிரிலாம் அந்த ப்ராடக்ட்டை பார்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா காஸ்கோவில் கூட செக் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா அமேசானில் கூட பாருங்கங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு கிளாத் மாதிரி. ஸோ ஃபஸ்ட் இவ்வளோ பெருசாக இருக்காங்க. நான் இதை வந்து ஒரு 4 பீஸாக கட் பண்ணிப்பேன். ஸோ நம்ம கிச்சனுக்கு யூஸ் பண்ணும்போது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ 4ஆக கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒன்று வந்து நான் கிச்சனுக்கும், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா சிங்க் பக்கத்தில் இருக்கிற தண்ணியை துடைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிப்பேன். ஸோ இது நம்ம எவ்வளோ தான் கிழிச்சா கூட கிழியாது. ஸோ அந்தளவுக்கு ஒரு நல்ல கிளாத்து தான். ஒரு தடவை நம்ம எடுத்தோம் அப்படின்னா ஒரு 15 டேஸ் வருங்க. ஒரு பெரிய பேக்கு. ஆக்சுவலி ஃபஸ்ட்டு நான் இது தெரியாமல் ஒன்று ஹோல் பேக்கை அப்படியே தான் யூஸ் பண்ணிகிட்ருந்தேன். அதுக்கப்புறமா தான் கட் பண்ணி யூஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது எனக்கு ஒரு கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே நாள் வந்த மாதிரி இருந்தது. இன்ஸ்டாகிராமில் என்கிட்ட ஒருத்தங்க கேட்டிருந்தாங்கங்க, நான் வந்துட்டு அமெரிக்கன் ஸ்கூலில் வந்துட்டு ஃபுட்டை எதையுமே ஷேர் பண்ணக்கூடாது அப்படின்னு நான் ஒரு Shorts போட்டிருந்தேன். ஸோ அதில் வந்து என்கிட்ட அவங்க என்ன சொல்லி கேட்டிருந்தாங்கன்னா, ஸோ ஃபுட் அலர்ஜினால தான் ஃபுட்டை வந்து எதையுமே ஷேர் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்கன் ஸ்கூலில் வந்துட்டு நிறைய ஃபுட் அலர்ஜிலாம் இருக்கும் நிறைய பசங்களுக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் சொல்கிறது சாம்பிள் வந்து நட்ஸ் அலர்ஜின்னு இருக்கும். அப்புறமா நிறையா பேருக்கு முட்டை பிடிக்காது, முட்டையோட ஸ்மெல் பிடிக்காது, நான்வெஜ் பிடிக்காது. இன்னும் ஒரு சிலருக்கெலாம் பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸ்லேயே ஏதாவது ஒரு அலர்ஜி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறையா அலர்ஜிஸ் இருக்குங்க. அப்படி இருக்கும்போது நம்ம ஸ்கூலில் வந்து இப்போ புதுசாக ஜாயின் பண்ணும்போது இல்லை ஒவ்வொரு கிளாஸ் மூவ் ஆன் பண்ணி போகும்போதே அவங்க கேட்குற ஃபஸ்ட்டு கொஷினே உங்கள் கிட்ஸ்க்கு ஏதாவது அலர்ஜி இருக்கான்னு சொல்லி நம்மக்கிட்ட கேட்பாங்க. ஸோ இப்போ நம்ம ஏதாவது அலர்ஜி இருக்குதுன்னு சொல்லிட்டோம் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ என் பையனுக்கு வந்துட்டு நட்ஸு பிடிக்காது, நட்ஸ் அலர்ஜி இருக்குது, சாப்பிட மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டோம் அப்படின்னா, அவங்க வந்துட்டு ஸ்கூலோட என்ட்ரன்ஸில், அவங்களோட கிளாஸ் ரூம் என்ட்ரன்ஸில், சாரிங்க, அவங்களோட கிளாஸ் ரூம் என்ட்ரன்ஸில் மென்ஷன் பண்ணிடுவாங்க நட் ஃப்ரீ கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படின்னா நம்ம நட்ஸ் எதுவுமே ஸ்நாக்காவோ லஞ்சாவோ கொடுத்தே விடக்கூடாது ஸ்கூலுக்கு. அந்த கிளாஸ் ரூமில் இருக்க பசங்க யாருமே நட்ஸை வந்துட்டு சாப்பிட மாட்டாங்க. இப்படியும் ஒரு கிளாஸ் ரூம் வச்சுருப்பாங்கங்க. அப்படி இல்லை அப்படின்னா அந்த பையன் சாப்பிடும்போது மட்டும் அவனை தனியாக கொண்டு போய் ஒரு டேபிளில் வச்சு சாப்பிட்ற மாதிரி நட் ஃப்ரீ டேபிள்னு ஒன்று இருக்கும், அங்கே வச்சு உட்காந்து சாப்பிட சொல்லுவாங்க. இந்த மாதிரி தான் சாப்பிடவே சொல்லுவாங்கங்க. இப்படிலாம் இருக்கும்போது அப்புறம் எதுக்கு ஃபுட்டை வந்துட்டு ஷேர் பண்ண விட மாட்டேக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, டீச்சர்ஸ்க்கு வந்துட்டு நிறையா ஒர்க்ஸ் இருக்குங்க. இப்போ வந்து பசங்க வந்து ஃபுட்டை ஷேர் பண்ணி சாப்பிட்றாங்கங்கிறப்ப நான் சொன்ன கான்செப்டுக்குள்ளே வரலாம். ஃபஸ்ட்டு ஒரு பையன் வந்துட்டு ஃபுட்டை கொடுத்துட்றான், இன்னொரு பையன் நல்லா வயிறு நிறையா சாப்பிட்றான். வாங்கின பையன், கொடுத்த பையன் வந்து வயிறு எம்டியாக இருக்கான். அப்படிங்கிறப்ப ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு கான்வர்சேஷன் போகும். ஏன் சாப்பாடு அவன் சாப்பிட்டுட்டான், இல்லை அவன் சாப்பாடை நான் சாப்பிட்டுட்டேன் அப்படிங்கிறப்ப இந்த கம்ப்ளைண்ட் வந்து டீச்சருக்கு வரும். டீச்சர் வந்துட்டு பேரண்ட்ஸ் கொண்டு போவாங்க. இல்லை பேரண்ட்ஸே கூட சொல்லுவாங்க, என் பையனோட சாப்பாடு அவன் சாப்பிட்டா நீங்கள் கொஷின் கேட்க மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஒரு கான்வர்சேஷன் எல்லாமே நிறைய போக வேணாமே, அவங்கவுங்க சாப்பாடை அவங்கவுங்க சாப்பிடுங்க அப்படிங்கிற ஒரு பேசிக்கான ஒரு கான்செப்ட் தாங்க. அதுவும் ஒன்று. ஸோ இந்த ஆங்கிளில் தான் நான் சொல்ல வந்தேங்க. அவங்க வந்து ஒரு கமெண்டில் வந்து கமெண்ட் பண்ணி என்கிட்ட கேட்டிருந்தாங்க. ஸோ நட்ஸ் அலர்ஜி மட்டும்தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைங்க, அதுக்கு பின்னாடியும் ஒரு சில காரணங்களும் இருக்குது. ஸோ நிறைய தேவையில்லாத ஒரு அன்வான்ட் கான்வர்சேஷன்ஸ் வர வேணாம் அப்படிங்கிறதுக்காகவே அவங்க வந்துட்டு அவங்கவுங்க ஃபுட்டை அவங்கவுங்க சாப்பிடுங்க அப்படின்னு. இப்போ நம்மளே வந்து பசங்களை வந்து ஷேர் பண்ணி சாப்பிடுங்கன்னு சொன்னாலுமே பசங்களே சொல்லுவாங்க, கிளாஸ் ரூமில் இருக்க பசங்களே சொல்லுவாங்க, இல்லை ஷேர் பண்ணி சாப்பிடக்கூடாது, அவங்கவுங்க ஃபுட்டை அவங்கவுங்க தான் சாப்பிட்ணும். இது வரைக்கும் நான் ஸ்கூலில் வந்து எந்த பசங்களுமே ஃபுட்டை வந்து ஷேர் பண்ணி சாப்பிட்டு நான் பார்த்ததில்லைங்க. வாட்டர் பாட்டிலையுமே ஷேர் பண்ணியும் குடிக்க மாட்டாங்க. ஸோ இதெல்லாமே ஒரு பேசிக் கான்செப்ட் தான். ஃபுட் அலர்ஜினால தான் ஷேர் பண்ண சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிறது இல்லைங்க. அது ஒரு பாயிண்ட்டாக இருந்தாலுமே அதுதான் மெயின் பாயிண்ட்டுன்னு நான் சொல்ல வரலங்கிறத நான் சொல்லியிருந்தேங்க.
பற்றி நம்ம கொஞ்சம் டீட்டெயில்டாக லாங் வீடியோவில் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். ஏன்னா Shorts வந்து பார்த்திங்கன்னா ஒரு 60 செகண்ட்ஸ் எக்ஸாக்டாக 1 மினிட் தான். என்னால் அதில் வந்து நான் என்ன சொல்ல வரேங்கிறத கிளியராக சொல்லி முடிக்க முடியாது. ஸோ அதனால தான் நான் உங்களுக்கு லாங் வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணேங்க. சாட்டர்டே சண்டே தாங்க எப்பயுமே பொதுவாக பார்த்தீங்கன்னா நான் கிச்சன்ஸ் எல்லாமே க்ளீன் பண்ணி அப்புறமா சண்டே பார்த்தீங்கன்னா வீடு ஃபுல்லாக மாப் போடுவேங்க. ஸோ போட்டுட்டு அதுக்கப்புறமா ஏதாவது ஒரு கிளாத்தஸ்ஸு அப்புறம் வந்து கார்பெட்ஸ் இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா, அதாவது நான் சொல்கிறது கார்பெட்ஸ் அப்புறம் பாத்ரூம் மேட்ஸ் இதெல்லாமே எடுத்து வாஷிங் மிஷினில் போட்டு clean up பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அகெயின் பேக் ரீஸ்டாக் என்னென்ன பண்ணணுமோ அது எல்லாமே அந்த சாட்டர்டே சண்டே தாங்க பண்ணுவேன். பட் இந்த வீக் ரொம்ப டைட்டாக கோல்டை பிடிச்சிருந்ததுனால ஸோ அதெல்லாம் கொண்டு வந்து சண்டே 7 மணிக்கு மேலே பண்ணேங்க. அப்புறமா அந்த வீக்கில் ஒரு நாள் லீவ் எடுத்து அந்த வீக் பண்ணாத ஒரு வேலையும் சேர்த்து பண்ணேங்கிற மாதிரி இந்த வீக் ஷெடியூல் எனக்கு போனது. நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்க, டிஷ் வாஷர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு அப்படின்னா டிஷ் வாஷர் இருக்கும், அப்புறம் எலக்ட்ரிக் அடுப்பு இருக்கும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் இருக்கும், அதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜ் இருக்கும், ட்ரையர் இருக்கும். இது எல்லாமே காமனாக பேசிக்காக இருக்குங்க. நமக்கு ஏதாவது ஒரு ஃபால்ட் வந்தது அப்படின்னா, நாங்கள் இருக்கிறது வந்து வாடகை வீடு தாங்க. அதனால நாங்கள் அங்கே கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தோம் லீசிங் ஆஃபீஸில். ஸோ இதில் என்ன ஃபால்ட் இருந்தாலுமே அவங்க வந்து சரி பண்ணி கொடுப்பாங்க. பட் இந்த டைம் ரொம்பவே லேட் ஆகிடுச்சு எங்களுக்கு. மேபி அதுக்கு என்ன ரீசன் நான் சொல்கிறேங்க. சரி பண்ணி கொடுத்தவங்களும் அவ்வளோ கைண்டாக, இவ்வளோ நாள் ஆயிடுச்சா, எங்களுக்கு புரியுது, இந்த ஒர்க்கு வந்து இவ்வளோ நாள் ஆகும்னு எங்களுக்கு தெரியல, சாரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தாங்க ஒர்க்கவே ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 வாரத்துக்கு முன்னாடி எங்களோட டிஷ் வாஷர் சரி ஒர்க் ஆகலைன்னு சொல்லிட்டு நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தோம். தண்ணி அப்படியே ஸ்ட்ரக் ஆகிடுச்சு. நிறையா பேர் கூட சொன்னீங்க ஏதாவது ஒரு சொல்யூஷன் ஊற்றி ரெக்கவர் பண்ணுங்கன்னு. அந்த மாதிரி நம்மளாக பண்ணும்போது அது வேறு ஏதாவது ஆயிருமோன்னு எங்களுக்கு ஒரு பயம். அதனால் நாங்கள் எதுவுமே கை வைக்கலங்க. அவங்களே நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்து 2 வாரம் கழித்து வந்தாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உள்ளே ஏதோ ஒரு பைப்பு அடைச்சிக்கிச்சு, அதை நாங்கள் மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் போட்டிருக்கோம். ஸோ இன்னும் ஒரு 2-3 டேஸில் வந்து சரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தாங்கங்க. அதே மாதிரி 2-3 டேஸ் பேக் அகெயின் வந்துட்டு இப்போ சரி பண்ணிகிட்ருக்காங்க. வந்து ஒரு பைப் கனெக்ஷன் விட்டுடுச்சுன்னு சொல்லிட்டு அந்த பைப் கனெக்ஷனை ஆர்டர் பண்ணிவிட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அப்படியே டோட்டலாக ரிமூவ் பண்ணிட்டாங்கங்க. இதுதான் ஃபர்ஸ்ட்டு டைம் நாங்கள் டிஷ் வாஷரை இப்படி ரிமூவ் பண்ணி நாங்கள் பார்க்குறோம். அந்த பைப் கனெக்ஷனை ஃபிட் பண்ணிவிட்டு ஸோ 2 வீக்ஸாக தண்ணி அப்படியே தேங்கி இருந்ததுனால ஒரு ப்ளீச்சிங் சொல்யூஷன் மாதிரி ஒன்று போட்டு ஒரு 2 or 3 times வந்துட்டு அதை ரன் பண்ணி விட சொன்னாங்கங்க. பொதுவாகவே ஒரு தடவை நம்ம டிஷ்வாஷர் போட்டோம் அப்படின்னா 1.5 மணி நேரம்லேருந்து 2 மணி நேரம் வந்து அது ஓடுங்க. ஸோ நாங்கள் வந்துட்டு எதுவுமே இல்லாமல் சரி பண்ணி அவங்க செட் பண்ணி கொடுத்ததுக்கப்புறமா 3 டைம்ஸ் எங்களை வந்துட்டு ரன் பண்ண சொன்னாங்க. அந்த சொல்யூஷன் மாதிரி ஒன்று கொடுத்துருந்தாங்க. வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ளீச்சிங் சொல்யூஷன் மாதிரி இருந்தது. அந்த சொல்யூஷனை வந்து ஊற்றிட்டு நாங்கள் வந்துட்டு அவங்க சரி பண்ண அன்னைக்கே ஒரு தடவை போட்டு விட்டோங்க. ஒரு 3 நாளைக்கு யூஸ் பண்ண வேண்டாம். அந்த 3 நாளும் டெய்லி ஒவ்வொரு தடவை வாரமாக தண்ணி தேங்கியே இருந்ததுனால ஒரு 3-4 தடவை நீங்கள் வந்துட்டு அந்த சொல்யூஷன் ஊற்றி போட்டு விட்டதுக்கு அப்புறமே பாத்திரத்தெல்லாம் எடுத்து திரும்ப அகைன் செட் பண்ணி டிஷ்வாஷரை ரன் பண்ணி விடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொன்ன ப்ரொசீஜர் அப்படியே ஃபாலோ பண்ணி வச்சுருக்கோங்க. இன்னும் டிஷ்வாஷர் வந்துட்டு போடலை. இது மாதிரி ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு இப்போ தான் நான் ஃபர்ஸ்ட்டு டைம் போகிறேங்க. ஸோ அதான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பி தான் சொன்னான், எங்கேயாவது போய் டின்னர் சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஹஸ்பண்ட் சொன்னாங்க, இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு பேக்ரவுண்ட் ஆஃப் ரெஸ்டாரண்ட் நீங்கள் பார்த்துருக்கே மாட்டீங்க, வாங்க கூட்டிகிட்டு போய் காட்டுறேன் அப்படின்னு சொன்னாங்க. சாம்பிளுக்கு ஒரு கார் வந்து பார்க்கிங் லாட்டில் நிப்பாட்டி வச்சுருந்தாங்கங்க. பட் அது யாரும் தொடவோ ரைட் பண்ணவோ ஏறவோ கூடாதுங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஃபோர்ட் கராஜ் அப்படிங்கிற ஒரு ரெஸ்டாரண்ட் தான். அதாவது கார் கம்பெனியோட பேர் வச்சிருக்கிற ஒரு ரெஸ்டாரண்ட்னே சொல்லலாம். ஸோ உள்ளே போய் பார்த்தீங்கன்னா டோரோட ஓப்பனே பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பாருங்களேங்க. ஒரு பெட்ரோல் போடுற ஒரு ஹோல்டர் மாதிரி இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் அந்த உள்ளே போகிறதுக்குள்ளேயே அத்தனை செட்டிங்ஸுமே அந்த ஃபோர்டோட ஸ்டார்டிங், ஸோ அதோட க்ரோத் எப்படி இருந்தது அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு கார் கம்பெனியை பற்றியே ஒரு டீட்டெயில் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குற மாதிரியே இருந்தது. இதெல்லாமே என்ட்ரன்ஸில் இருந்ததுங்க. என்ட்ரன்ஸோட அப்பியரன்ஸே பார்க்கும்போது ஒரு ஹோட்டலில் ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கோம் சாப்பிட்றதுக்குங்கிற ஒரு ஃபீலே இல்லை. ஏதோ ஒரு காரை கம்பெனிக்குள்ளே அதோட ஒரு பேக்ரவுண்ட்குள்ளே இருக்க ஒரு ஃபீல் தான் இருந்தது. ரெஸ்டாரண்ட்லாம் போனேன்னா இப்போ ரீசெண்டாக சேலட்டு அப்படி இல்லைனா மீன் இந்த மாதிரி ஒரு கிராவிங்கில் தான் நான் உள்ளவே என்ட்ரி ஆவேன். இங்கே என்னென்ன இருந்ததுன்னு சொல்கிறேங்க. இந்த டேபிள் பக்கத்துலேயே ஒரு கார் வச்சுருக்காங்களாங்க, ஃபோர்ட் கராஜ்னு சொல்லிட்டு. ஸோ பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குல்ல. சுற்றி இருக்க அப்பியரன்ஸுமே பார்த்தீங்கன்னா டயரு, ஏன் ஈவன் நான் காட்டுறேங்க, ஃபுட்டில் கூட ஃபோர்டுன்னு சீல் வச்சு தாங்க ஃபுட்டே கொண்டு வந்தாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ரெஸ்டாரண்ட்டில் நான் சாப்பிட்டதே கிடையாது. This is the first time அப்படிங்கிற மாதிரி அவங்க கொடுத்த அந்த ஃபோக்கு ஸ்பூன் கூட பார்த்தீங்கன்னா சம்திங் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. எப்போவுமே ஒரு டவல்குள்ளே தான் ஃபோக்கஸ் ஸ்பூன் அப்புறம் நைஃப் எல்லாமே வச்சுருப்பாங்க. பட் அந்த டைம் பார்த்தீங்கன்னா ஒரு நட்டு மாதிரி இருந்தது. அதை அப்படியே நம்ம ஓப்பன் பண்ண பண்ண அது கொஞ்சம் லூஸ் அவுட் ஆகி, ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு அந்த டவலை ஓப்பன் பண்ணி அதுலேருந்து ஃபோக்கஸ் ஸ்பூன் எடுத்துக்கலாங்கிற மாதிரி. ஸோ எல்லாமே சம்திங் டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுங்க.
நானும் ரொம்ப நேரமாக ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்த்தேன். எனக்கு ஃபஸ்ட்டு வந்து புரியவே இல்லை இது என்னதுன்னு. அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க, இதுக்குள்ளே தான் ஃபோக்கஸ் ஸ்பூன் இருக்குது. ஸோ அது கொஞ்சம் நீ நட்டை வந்து லூஸ் பண்ண பண்ண அது உனக்கு ஓப்பன் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க ஹஸ்பண்ட். நியூஸில் எது சாலட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன்ஸ் வந்து நான் தேடி பார்த்துட்டு இருந்தேன். ஹஸ்பண்ட் வந்து சொல்லுவாங்க, இப்படி தான் நீ சொல்லுவ, ஆனால் ஃபைனலாக நீ என்னமோ சாப்பிட போகிறது மீனோ இல்லை வந்து சிக்கனோ தான். ஸோ அதனால் அதுக்கு டீசெண்டாக நீ டேரெக்டாக அதுக்கே போயிடலாம்ல, எதுக்கு நீ வந்து சாலட்லாம் பார்த்துட்டு இருக்கங்கிற மாதிரி சொல்லி ஃபன்னியாக சிரிச்சிட்டு இருந்தோம். இருக்கிற வாஷ் பேஷன் கூட பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி டயரால் தாங்க க்ரியேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ டயர் அப்புறமா நம்ம ஒரு பட்டன் மாதிரி இருக்கும், அதை ஓப்பன் பண்ணோன்னா அது டேப்பு. சம்திங் ஏதோ ஒரு காரோட பேக்ரவுண்டுக்குள்ளே இருக்க மாதிரியே சுற்றி செட்டிங் ஃபுல்லாகவே அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. டின்னர் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனோம். ஃபைனலாக என்ன சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்கிறேங்க. பசங்க வந்துட்டு பர்கர் மாதிரி போகலான்னு சொன்னாங்க. ஆனால் அந்த பர்கர் மேலேயுமே பார்த்தீங்கன்னா அவங்க சீல் வச்சு கொடுத்தாங்க, ஃபோர்டு அப்படின்னு சொல்லிட்டு. சிக்கன் வந்துட்டு பசங்க ஆர்டர் பண்ணியிருந்தாங்கங்க, பஃப்லோ சிக்கன் சொல்லிட்டு. அது மேலே சாஸ் பார்த்திங்கன்னா லைக் கொஞ்சம் ஒரு மைல்டு, ரொம்ப வந்து ஸ்பைஸியாக இல்லாமல் ஒரு மைல்டு ஸ்பைஸியில் க்ரன்ச்சியாக இருக்க மாதிரி ஒரு பஃப்லோ விங்ஸ் தான். அதாவது சிக்கனோட அந்த பீசஸை இங்கே அமெரிக்காவில் பஃப்லோ விங்ஸ்ன்னு சொல்லுவாங்கங்க. கடையில் அப்பியரன்ஸே பார்க்குறதுக்கு அவ்வளோ சம்திங் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது அப்படின்னு சொன்னேன் இல்லைங்க. ஒவ்வொரு கேபினாக இருக்கும். அந்த கேபினுக்கு மேலே இருக்க டெக்கரேஷன், சைடில் இருக்க டெக்கரேஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கார் ரிலேட்டடாகவே இருந்ததுங்க. இப்போ பார்த்துட்ருக்கீங்க இல்லைங்க, ஸ்பேனர், இதோட நேம்ஸ்லாம் எனக்கு சரியாக தெரியல, ஸ்க்ரூ, இது எல்லாமே அந்த டேபிளுக்கு மேலே இருந்ததுங்க. அந்த மாதிரி அவங்க ஒரு செட்டிங்ஸ் வச்சுருக்காங்க. சொன்னேன் இல்லைங்க, ஈவன் ஃபுட்டு மேலே கூட அவங்களோட கார் கம்பெனி ஃபோர்டு அப்படின்னு சொல்லிட்டு சீல் வச்சு தான் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பர்கரில் பாருங்கள் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு, க்ரீன் அண்டு க்ளீன் அப்படின்னு சொல்லிட்டு மேலே ஃபோர்டு கராஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாம்பிங் பண்ணியிருக்காங்க. ஸோ பர்கர் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் பர்கர் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம் அன்றைக்கி. அதுக்கப்புறமா பொட்டேட்டோ ஃப்ரைஸ் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி தான் அன்றைக்கி டின்னருக்கு போயிருந்தோம். ஸோ இது வந்து இந்த மாதிரி ஒரு ரெஸ்டாரண்ட் பேக்ரவுண்டில் வந்து நான் பார்த்ததே கிடையாது. இது ஃபர்ஸ்ட் டைம். என்னோடய ஜேர்னியில் ஒவ்வொரு வீக்கும் எப்படி இருந்தது, ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போதும் அந்த இடத்துல நான் எந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருந்தேன், நான் என்ன சம்திங் டிஃப்ரெண்ட்டாக பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிகிட்டே இருக்கேன். ஃபைனலாக நான் மீன் தாங்க ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் ஆனியன் ரிங்ஸ், அதுக்கப்புறம் ப்ரோக்கோலி.
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஸ்டீம்டு ப்ரோக்கோலி. ஸோ இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா லெமன் சால்டட் பண்ணியிருந்த மீன், அதுக்கப்புறமா ஆனியன் ரிங்ஸ். இதுதான் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். நானும் பசங்களும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டோம். பசங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரூட் பவுலும் அதுக்கப்புறமா சீஸி பாஸ்தா தாங்க ஆர்டர் பண்ணியிருந்தாங்க, மெக் அண்ட் சீஸ் ஸ்டைலில். அகெயின் பேக் வீட்டுக்கு வந்து கிளம்பியாச்சு. இந்த மாதிரி என்றைக்காவது ஒரு நாள் ஜஸ்ட் ஒரு ரெஃப்ரெஷிங்க்கு பசங்களை கூட்டிகிட்டு போவோம் டின்னருக்கு. என்னோடய ஜேர்னி, அதாவது ஒவ்வொரு வாரம் நான் இந்த மாதிரி ஃபீல் பண்ணேன், ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போது நான் எந்த மாதிரி ஃபீல் பண்ணேன் அப்படிங்கிறது எல்லாமே நான் வந்து ஒவ்வொரு வீக்கும் உங்கள் கூட ஷேர் பண்ணிகிட்டே தாங்க இருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் வீக் போடுற வீடியோ உங்களுக்கு கரெக்டாக ரீச் ஆகும். நெக்ஸ்ட் வீக் போடுற லாங் வீடியோவில் மீட் பண்ணலாம். நன்றிங்க.